ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு மை யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அவன் நமக்கு கடமையாக்கி வைத்த ஜிம்மாவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த நேரத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய உற்றார் உறவினர்கள் மீதும் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் ஏற்று பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் இங்கே ஒன்று கூடியிருக்கின்ற நம் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றா பெரும் கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய தினத்திலே மறுமையே இலக்கு என்ற தலைப்பின் கீழ் சில செய்திகளை நாம் தெரிந்து கொள்வோம். இந்த உலகத்திலே மனித சமுதாயத்தை படைத்து அவர்களுக்கு பலவிதமான போதனைகளின் மூலம் பல நபிமார்களின் மூலமும் அல்லாஹு தான் எப்படி மக்கள் வாழ வேண்டும் என்று விரும்புகின்றானோ அத்தகைய வழிமுறையை கற்றுக் கொடுத்து அவர்கள் நாம் சொன்ன மாதிரி மாதிரி வாழ்ந்து மரணிக்கக்கூடிய மக்களாக ஆக வேண்டும் என்பதற்காக பலவிதமான தத்துவங்களையும் கொள்கை கோட்பாடுகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றான். இந்த நிலையிலே மறு மனித சமுதாயம் ஒற்றுமையாக ஒன்றுபட்டு ஒரே இறைவனை வணங்கி வழிபடக்கூடிய மனித சமுதாயம் பலவாறாக பிரிந்து பலவிதமான கொள்கை கோட்பாடுகளை கொண்டு அதன் மூலம் படைத்த இறைவனுக்கு மாறு செய்யக்கூடிய மக்களாக வாழ்வதை நாம் பார்க்கின்றோம். அப்படி படைத்த இறைவனுக்கு மாறு செய்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களில் அதிகமானவர்கள் இந்த உலகத்திலே பலவிதமான சந்தோஷங்களையும் பலவிதமான சுகபோக வாழ்க்கைகளையும் ஆட்சி அதிகாரங்களையும் பெற்று நமக்கு மத்தியிலே அவர்கள் படோபடமாக பவனி வரக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். அப்படி பார்க்கக்கூடிய நேரத்திலே ஈமான் கொண்ட மூமின்களாக முஸ்லிம்களாக ஒரே ஒரு இறைவனை மட்டும் வணங்கி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளுக்கு சில விதமான கேள்விகள் நம்முடைய உள்ளத்திலே எழுந்து கொண்டிருப்பது ஒரு உண்மையான ஒரு கேள்விதான். அல்லாஹுவை மாத்திரம் வணங்கி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் பலவிதமான இன்னல்களுக்கும் சோதனைகளுக்கும் ஆட்படுகின்றோம். இன்னும் அல்லாஹுவை வணங்கி வழிபடக்கூடிய, அல்லாஹுவை மாத்திரமே நேசிக்கக்கூடிய மக்கள் இந்த உலகத்திலே உலகம் முழுவதும் ஏராளமான தொல்லைகளை அனுபவித்துக் கொண்டு வருகிறார்கள். இதெல்லாம் எதற்காக இப்படி நடக்கின்றது என்று பாமர மக்களுக்கு உள்ளத்திலே ஏற்படக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அந்த வகையிலே பல தெய்வங்களை வணங்கக்கூடிய மக்களை நாம் அதிகமாக பார்க்கின்றோம். அல்லாஹுக்கு மாறு செய்துவிட்டு அப்படி பலவாறான தெய்வங்களை வழிபடக்கூடிய மக்கள் நம்மை விடவும் எல்லா விதத்திலும் மேலோங்கியவர்களாக செல்வ செழிப்பில் வாழக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அவர்கள் கற்பனை செய்து கொண்ட தெய்வங்கள் அவர்களை விட்டும் மறைந்துவிடும். அவர்களுக்கு அல்லாஹுவை தவிர வேறு ஒரு நாதி இல்லாத ஒரு நிலையை அவர்கள் அடைய இருக்கின்றார்கள். ஆனால் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் சுகபோகமாகத்தான் வாழ்வார்கள்.
அவர்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களின் நிலையை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். ஓடக்கூடிய ஒரு நதியின் அருகே அமர்ந்து கொண்டு, நதியே நதியே எனக்கு தாகமாக இருக்கின்றது, தண்ணி புகட்டு என்று ஒருவன் கேட்டுக்கொண்டிருப்பான். அவன் கேட்கக்கூடிய வைக்கக்கூடிய அந்த கோரிக்கை எப்படி அந்த நதிக்கு கேட்காதோ அதுபோலதான் அவர்கள் வழிபடக்கூடிய அந்த தெய்வங்களின் நிலையும். அவர்கள் கோரிக்கை வைப்பார்கள், அந்த கோரிக்கையை அந்த தெய்வங்கள் செவிமடுக்கப் போவதில்லை. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை செவிமடுக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி சொல்லி காட்டுகின்றான். செவிமடுத்துவிட்டு அவருடைய கோரிக்கையில் எதையாவது நிறைவேற்ற வேண்டும் என்று அல்லாஹ் நாடினால் அதை அல்லாஹ் தான் நிறைவேற்றுகின்றான். ஆனால் அவர்கள் எண்ணிக்கொள்கிறார்கள், நாம் வழிபட்ட அந்த தெய்வம்தான் நமக்கு அந்த கோரிக்கையை நிறைவேற்றிவிட்டது என்று அவர்கள் எண்ணிக்கொள்கிறார்கள். அப்போ பல தெய்வ வணக்கங்களை வழிபாடு செய்பவர்களும் அல்லாஹுக்கு மாறு செய்பவர்களும் அல்லாஹுவே இல்லை என்று சொல்லக்கூடியவர்களும் இந்த உலகத்தில் சுகபோகமாக வாழ்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு இந்த செய்தியிலே நமக்கு அழகான ஒரு விளக்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருகின்றான். இது போன்ற அநியாயக்காரர்களாக இன்னும் பல பேர்களை நாம் பார்க்கின்றோம். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றார்கள், பல பேர்கள் புடைசூழ மதிப்பு மிக்கவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த உலகத்தில் எப்படியெல்லாம் வாழ வேண்டுமோ அப்படியெல்லாம் வாழக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு மதிப்பும் அந்தஸ்தும் உயர்ந்து கொண்டே செல்கின்றது. இது போன்ற ஒரு ஆட்சியாளர்களையும் அதிகார வர்க்கத்தினரையும் நாம் பார்க்கின்றோம். அவர்கள் போடக்கூடிய ஆட்டங்களையும் நாம் பார்க்கின்றோம். அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடியது என்ன? இந்த உலகத்தில் அவர்களை நீங்கள் பார்க்காதீர்கள். மூமினை மூமின்களை பார்த்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், மூமின்களே நீங்கள் அவர்களை பார்க்காதீர்கள், அவர்களுக்கு இந்த உலகத்தோடு முடிந்து விட்டது. மூமின்களாகிய உங்களுக்கு மறுமை வீடு சிறந்ததாக இருக்கின்றது என்று நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அதுபோல உலக மக்களையே ஊனமாக்கக்கூடிய போதைப் பொருள் கடத்துபவன், போதைப் பொருள் கடத்தி உலகம் முழுவதும் அதை சப்ளை செய்து அவனுக்கு அந்த உலக மக்களை எல்லாம் ஊனமாக்கக்கூடிய ஒரு தொழிலை செய்கின்றான். அதன் மூலம் பல லட்சம் கோடிகளை குவிக்கின்றான். பல ஆண்டுகளாக அவன் அந்த வியாபாரத்தை செய்து உலக புகழ் பெற்றவனாக இன்றைக்கு காட்டப்படுகின்றான். சமீப காலத்திலே ஒரு செய்தியை நாம் பார்த்தோம். எஸ்கோபர் என்ற ஒருவன் மிகச் சிறிய வயதிலே அந்த போதைப்பொருள் வியாபாரத்தை ஆரம்பித்து இன்றைக்கு ஓரளவுக்கு ஐம்பத்தஞ்சு அறுபது வயதை அடைந்தவனாக இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கின்றான். அப்போ அவனுடைய அந்த வாழ்க்கை எவ்வளவு சோபகமாக இருந்திருக்கும், என்னென்னவெல்லாம் அவன் அனுபவித்திருப்பான். அவனுடைய செயல் என்ன? உலக மக்களையே ஊனமாக்குவது. ஆனால் அவன் ஆரோக்கியமாக அவன் அனைத்து விஷயங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றான். இன்னும் அவனுக்கு கொக்கையின் ராஜா என்ற பட்டப்பெயர் கிடைக்கின்றது. அவனுக்கு என்ன பட்டப்பெயர்? அவனுக்கு இயற்பெயர் எஸ்கோபர். அவனுக்கு இந்த உலக மீடியாக்கள் கொடுக்கின்ற பெயர் என்ன? கொக்கையின் ராஜா. அப்போ இந்த மாதிரி புகழ் கிடைக்கின்றது. ஒரு அயோக்கியத்தனம் செய்திருக்கின்றான், உலக மக்களையே ஊனமாக்கக்கூடிய ஒரு செயலை செய்கின்றான். அவனுக்கு என்ன கிடைக்கின்றது? புகழும் புகழ்ச்சியும் கிடைக்கின்றது. அப்போ சாதாரணமாக ஒருவன் என்ன செய்வான்? இந்த மாதிரி எல்லாம் செஞ்சால் இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு நம்ம போகலாம், நமக்கு வந்து பணமும் சம்பாதிக்கலாம், பேரு சம்பாதிக்கலாம், புகழ் சம்பாதிக்கலாம், பட்டங்கள் கிடைக்கும் என்ற ஒரு நிலைக்கு சாதாரண மனிதனும் சிந்திக்க ஆரம்பித்து விடுவான். அது போன்ற செல்வ செழிப்போடு வாழக்கூடியவர்களையும் நாம் பார்க்கின்றோம். அப்போ சினிமாக்காரர்களை பார்க்கின்றோம். அவர்கள் செய்கின்ற அந்த தொழில் உலகத்திலே விபச்சாரத்தை ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு தொழில். அந்த தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை என்ற அளவுக்கு அவர்கள் புகழின் உச்சியில் இருக்கின்றார்கள் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அப்போ அந்த மாதிரி பார்த்தோம்னு சொன்னாக்கா, அப்போ அமெரிக்கா அமெரிக்காவுக்கு பக்கத்தில் அட்லாண்டிக் கடல், அந்த கடல் பகுதியிலே உள்ள குட்டி குட்டி தீவுகள் சில இருக்கின்றன. அங்கே வந்து ஹைதி என்ற ஒரு தீவு இருக்கின்றது. அந்த தீவுக்குள்ளே புகுந்த ஒரு ஆயுத தாங்கிய குழுவினர் நூற்றி பத்து பெண்களை பெண்களை மாத்திரமே நூற்றி பத்து பெண்களை குறிவைத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ இதற்கு முந்தி இந்த சம்பவத்துக்கு முன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அந்த நாட்டினுடைய அதிபரை அவருடைய அதிபர் மாளிகைக்குள் புகுந்து அவனை கொன்றிருக்கின்றார்கள். அப்போ அவனுக்கு பேர் என்ன? புரட்சிப்படை. எவ்வளோ அக்கிரமம், பெண்களாக பார்த்து கொண்டிருக்கின்றான், ஒரு நாட்டின் அதிபரை கொண்டிருக்கின்றான், அவனுக்கு பேர் புரட்சிப்படை. அல்லாஹ் யுத்த நெறிமுறைகளை காட்டி தந்ததன்படி யுத்தம் செய்யக்கூடியவர்களுக்கு பயங்கரவாதிகள் என்ற பெயர். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யுத்தம் என்றால் என்னவென்று சொல்லி காட்டுகின்றான். யுத்தத்தில் நிற்கும் பொழுது நீங்கள் பெண்களை கொல்லாதீர்கள், குழந்தைகளை கொல்லாதீர்கள், வழிபாட்டு தலங்களை சேதப்படுத்தாதீர்கள், மத குருமார்களை கொல்லாதீர்கள். இது போன்ற நெறிமுறையோடு யுத்தம் செய்யக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஸ்லிம்களுக்கு கட்டளையிடுகின்றான். அப்ப இந்த விதியை மீறாமல் பாலஸ்தீன பாலஸ்தீனத்தினுடைய அந்த போராளிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். எந்த நிலையில் போராடுகிறார்கள்? ஐம்பது லட்சம் மக்கள், ஐம்பதாயிரம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் ஊனமாக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையிலும் கூட அவர்கள் வரம்பு மீறவில்லை. அப்ப எதிரியாக இருக்கக்கூடிய அந்த இஸ்ரேலிய இராணுவம், பயங்கரவாத இராணுவம், யுத்தத்தில் எவன் நிற்கின்றானோ அவனோடு சண்டையிடாமல் பொதுமக்களை கொல்லுவதும், அங்கே குடிநீரை விஷமாக்குவதும், மருத்துவமனைகளில் குண்டு போடுவதும், பொதுமக்களை கொண்டு அழிப்பதுமாக வரம்பு மீறி செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் கூட அல்லாஹ் விதித்த அந்த விதியின்படி யுத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய மூமின்களுக்கு என்ன பெயர்? பயங்கரவாதி. அப்போ வரம்பு மீறுபவனுக்கு பேர் இராணுவம், அரசாங்கம். அப்போ அவனுக்கு பேர் வந்து இராணுவ வீரர்கள். அப்போ அல்லாஹ்வுடைய உத்தரவு பிரகாரம் நடக்கக்கூடியவர்களுக்கு பெயர் பயங்கரவாதிகள். இது போலவெல்லாம் நாம் அட்டூழியக்காரர்களுடைய கைகள் ஓங்கி கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், அவர்களின் அட்டூழியம் அவர்களுக்கே எதிரானது, அவர்கள் அறியாத விதத்தில் அவர்களை நாம் பிடிப்போம். இப்போ பிடிச்சிட்டான். இப்போ நம்ம அமெரிக்காவில் பார்க்குறோம். அதாவது பாலஸ்தீனத்தில் எந்த மாதிரியான அழிவு ஏற்பட்டதோ அதை விடவும் பத்து மடங்கு அழிவு அதிகமாக ஏற்பட்டுகின்றது. பத்து மடங்கு பொருளாதாரம் அங்கே சீரழிக்கப்பட்டிருக்க சீரழிந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் பாலஸ்தீனத்திலே அவர்கள் அந்த அழிவை ஏற்படுத்துவதற்கு எடுத்துக்கொண்ட காலம் ஒன்றரை ஆண்டுகள். ஒன்றரை ஆண்டுகள் அவர்கள் போட்ட அந்த ஆட்டத்தில் ஏற்பட்டதை விட பத்தே நாளில் எந்த ஒரு ஆயுதத்தையும் எடுக்காமல், எந்த ஒரு கால அவகாசமும் எடுக்காமல் பத்தே நாளில் அவர்களுக்கு அந்த பாலஸ்தீன மக்களுக்கு ஏற்பட்டதை விட பத்து மடங்கு அழிவை கொடுத்திருக்கின்றான் என்ற போதிலும் அவர்கள் அறிந்தவர்களாக இல்லை.
அப்போ அதனால தான் இந்த மாதிரி நடக்குதுன்னு அவன் அறிய மாட்டேங்கிறான். அப்போ அல்லாஹ் இங்கே என்ன சொல்கிறான்? அவர்கள் அறியாத விதத்தில் நாம் அவர்களை பிடிப்போம். அப்போ அவன் கம்பேர் பண்ணி பார்த்தான்னு சொன்னால் திருந்துவான். இந்த மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சுருக்கிறோம், உலக வரலாறுல இவ்வளோ அநியாயம் பண்ணியிருக்கிறோம், இவ்வளவு காசை செலவழித்து இவ்வளவு தூரத்துக்கு நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கிறோம், ஒரு சமுதாயத்துக்கு கேடை உண்டாக்கியிருக்கிறோம். இவ்வளவு குறுகிய காலத்தில் அதை விடவும் அதிகமான சேதத்தை நமக்கு ஏற்படுத்தியிருக்கின்றது. அது அல்லாஹ்வுடைய ஆற்றல் என்பதை அறியாதவர்களாக இன்னும் அவர்கள் ஆட்டம் போட்டு கொண்டுதான் இருப்பார்கள். எந்த அளவுக்கு நம்ம பார்த்தோம், அந்த ட்ரம்ப்புங்கிறவர் என்ன சொன்னார்? முஸ்லீம்கள்கிட்ட ஓட்டு வாங்கிட்டு வந்து முஸ்லீம்கள் தான் அவரை ஜெயிக்க வைத்தார்கள் என்ற ஒரு நிலையிலும் கூட அப்படிதான் சொல்லி அவர் ஓட்டு வாங்கினார். நான் ஜெயித்தால் பாலஸ்தீன போரை நான் நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் என்ன சொல்றாரு? பாலஸ்தீனத்துக்காக போராடக்கூடிய அந்த போராளிகளே, நீங்கள் உங்களுடைய ஆயுதத்தை ஒப்படைத்து விட்டு சரணடைந்து விடுங்கள், இல்லை என்றால் பாலஸ்தீனத்திலே நான் நரகத்தை காட்டுவேன். இவன் சொல்றான் நரகத்தை காட்டுவான். அப்ப அப்படியா சொல்ற? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகத்தை காட்டிட்டான். அப்ப நரகத்தை காட்டிய நிலையில அவனுக்கு அறிவு வந்ததான்னு சொன்னா வரலை. இன்னும் இவங்களை நம்ப முடியாது. இவங்க எப்ப வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். ஆகவே இந்த உலகத்தில் உலகத்தை பொறுத்த வரைக்கும் மூமின்களுக்கு ஒரு நிரந்தரமான நிம்மதியான வாழ்க்கை என்பது கிடைக்கவே கிடைக்கவே கிடைக்காது. கொஞ்ச நாளைக்கு வரும், கொஞ்ச நாளைக்கு போகும், கொஞ்ச நாளைக்கு வரும், கொஞ்ச நாளைக்கு போகும். ஒரே ஒரு கட்டத்தில் மாத்திரம் இந்த உலகம் முழுவதும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், நிராகரிப்பாளர்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ்வுடைய ஜோதியை அவன் பூர்த்தியாக்கியே தீருவான். அது எப்போ நடக்கும்? அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லுகிறார்கள், நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வழிகாட்டுதலின் பிரகாரம் நாற்பது ஆண்டுகள் இந்த உலகத்தை ஆள்வார்கள். அப்பொழுதுதான் இந்த உலகத்திலே எந்த கருத்து வேறுபாடும் இல்லாத, இஸ்லாத்தை தவிர எந்த ஒரு மார்க்கமும் இல்லாத ஒரு உலகமாக இந்த உலகத்தை பார்க்க முடியும். அது வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்? இது மாதிரியான தொல்லைகளை எதிர்கொண்டவர்களாகத்தான் நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய இலக்கு மறுமை.
அப்போ மறுமை வாழ்க்கையை இலக்காக கொண்டவர்களாக இருந்து நாம் நடக்கக்கூடிய அந்த காரியங்களில் நம்முடைய உள்ளங்களை, நம்முடைய ஈமானிய உறுதியை இழந்து விடாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி சொல்லியிருக்கின்ற அந்த கட்டளைப்படி வாழ்ந்து மரணிக்கக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்று கூறி என்னுடைய முதல்வரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். அப்போ அந்த மாதிரியான எவனுக்கு எல்லா அக்கிரமக்காரனுக்கும் இந்த உலகத்திலே ஒரு அவகாசத்தை கொடுத்திருக்கின்றான். எதனால கொடுக்கின்றான் அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பொருட்டாகவே எடுக்கவில்லை. எந்த அளவுக்கு பொருட்டாக எடுக்கவில்லை என்று சொன்னால், ஒரு ஈயின் ரெக்கை அளவுக்கு இந்த உலகத்தை அல்லாஹ் மதிப்பானேயானால் ஒரு காவிருக்கும் ஒரு முடக்கு தண்ணீர் கொடுத்திருக்க மாட்டான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அப்போ அந்த மாதிரி இந்த உலகத்தில் வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு எந்த விதமான மதிப்பும் இல்லை என்ற காரணத்தினால் உனக்கு விதிக்கப்பட்ட காலம் வரை நீ எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போ, வர வேண்டிய இடம் என்னிடத்தில் தான் வர வேண்டியிருக்கின்றது, அப்போது நீ கணக்கு தீர்த்துக்கொள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அவகாசத்தை கொடுக்கின்றான். அப்போ அந்த மாதிரி வந்து என்ன செய்யறான்னு சொன்னாக்கா, இந்த உலகத்தை அல்லாஹ் மதிக்கவே இல்லை. இப்போ நம்ம பார்க்கலாம், அதான் மனிதன் எதையெல்லாம் மதிப்பு மிக்கதாக காண்கின்றானோ அந்த மதிப்புமிக்க பொருள்களை மதிப்பற்ற நிலையில் அல்லாஹ் தூக்கி எறிந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். தங்கம், வைரம், வைடூரியம் என்று சொல்லி மனிதன் வந்து விலை மதிப்பற்ற பொருளாக கருதுகிறான். அதை எங்கே தூக்கி போட்டிருக்கான்னு சொன்னால் மண்ணுக்குள்ளே புதஞ்சு கிடக்கும். மண்ணிலிருந்து அதை வெட்டி எடுப்பான். வெட்டி எடுத்து அதுக்கு பல விதமான வேலைகள் செய்து பிறகு அதை கிரீடத்துக்கு கொண்டு வருவான். ஆனால் மனிதன் மதிக்காத பொருளாக இருக்கும். மனிதன் மதிப்பதை தூக்கி எறிந்திருக்கின்றான். மண்ணுக்குள்ளே புதைந்து கிடக்கின்றது. எத்தனையோ பொருட்கள் புதைந்து கிடப்பதைப் போல மண்ணுக்குள்ளே புதைந்து கிடக்கின்றது மனிதன் மதிக்கக்கூடியது. ஐந்து ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு விற்கக்கூடிய சோளக்கருதை நம்ம பார்த்துப்போம். அந்த சோளக்கருது எவ்வளோ அழகான பேக்கிங் பண்ணியிருக்கான் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு மிஷின் உலகத்தில் எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ அழகான பேக்கிங். அதை தூக்கி மதிக்கிறானே, அதை தூக்கி குப்பையில் போட்டுவிட்டு அது மதிப்பில்லாத ஒரு அற்பமான பொருளை அழகான பேக்கிங் பண்ணி தர்றான்னு சொன்னாங்க. இதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் மீது உள்ள மதிப்பு என்பதை நாம் விளங்க வேண்டும். அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் இறுதியாக சொல்கிறார்கள். அந்த கைத்து கட்டில் உறங்கிய செய்தி நாம் கேள்விப்பட்டிருப்போம்.
அப்போ கைத்து கட்டிலே படுத்து உறங்குகிறார்கள். எழுந்த மாத்திரத்திலே அவருடைய உடலிலே அந்த கைத்து கட்டினுடைய அந்த வரிகள் பதிந்திருக்கின்றது. நபித்தோழர்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கு நான் ஒரு விரிப்பை தயார் செய்து தருகிறேன். தேவையில்லை, இந்த உலகத்தில் நான் நிரந்தரமாக இருக்க போறதில்லை, என்னுடைய பயணம் மறுமையை நோக்கியது, ஆகவே மறுமையை நோக்கிய பயணியாக நான் இருக்கின்றேன். இந்த உலகத்திற்கு என்ன தேவையோ அது எனக்கு கிடைத்தால் போதும் என்ற வாழ்க்கையை வாழ்ந்து நமக்கு காட்டியிருக்கிறார்கள். அதுபோல இந்த உலகத்தில் நமக்கு அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்தனை செய்யவும் வேண்டும். அல்லாஹ் தருவதை பெற்றுக்கொண்டு நிறைவோடு வாழ்ந்து மறுமையா மறுமை அழிவில்லாத மறுமை வாழ்க்கையிலே நாம் தகுதியான இடத்தை பெற வேண்டும் என்ற அந்த ஒற்றை குறிக்கோள் உள்ளவர்களாக நாம் அனைவரும் வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.